Hello, welcome to Subha Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம சுபா அடுக்கலையில் இன்றைக்கி நம்ம பன் தோசை பார்க்கலாமா? வீட்டில் ஈஸியாக செய்யலாம். நம்ம வீட்டில் ஏற்கனவே தோசை மாவுலாம் நம்ம எப்போவுமே வச்சுருப்போம். ஆனால் கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம ரவை தோசை அப்படின்னு நம்ம ரெடி பண்ணுவோம். இனிமேல் அது போல் இருந்ததுன்னா இனிமேல் நீங்கள் இந்த தோசையை நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும். தேங்காய் சட்னி, மல்லி சட்னி, தக்காளி சட்னி இதெல்லாம் இதுக்கு வந்து அருமையாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த பன் தோசை பண்ணுறதுக்கு நான் ஒரு அரை முறி தேங்காய் இருக்கு இல்லையா, அதாவது ஒரு கப் அளவு தேங்காய் வந்து நான் திருவி எடுத்திருக்கேன், சில் போட்டு எடுத்திருக்கேன். இதில் அந்த கருப்புலாம் இருக்கும்ல, அதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு தேவைப்படும், அதையும் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நேற்று நம்ம வேக வச்ச சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருப்போம் இல்லையா, பழைய சாதம், அது நான் ஒரு கைப்பிடி அளவு நான் இதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து தோசை மாவு, இதில் ஒரு ரெண்டு கப் அளவு இருக்கும்னு நினைக்கிறேன். இது நமக்கு தேவைப்படும். இப்போ இந்த மிக்சி ஜாரில் வந்து நம்ம எடுத்த பொருட்கள்லாம் இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த தேங்காய் கூட சாதத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பழைய சாதம் போட்டுக்கலாம். ப பழைய தோசை மாவு இல்லை அப்படின்னா அரிசி மாவு வந்து ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. தயிர் வந்து ஒரு அரை கப் அளவு எடுத்து இது போல் அளவுகளை சேர்த்துக்கோங்க. தோசை மாவு கூட இப்போ அரைச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து இதில் கலக்கணும். இது கூட கொஞ்சமாக நீங்கள் உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம அரைச்சிடலாமா? இப்போ பாருங்கள், இப்போ இதுக்கு தண்ணி தேவை இல்லையா? இது வந்து நம்ம சாதத்தில் இருக்கும் இல்லையா, நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருப்போம்ல, அந்த தண்ணியிலேருந்து நான் ஒரு கரண்டி நான் இதை எடுத்துக்கிறேன். தண்ணி தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒரு கரண்டி தானே இல்லை, நீங்கள் தேவையான அளவு சேர்த்துட்டு இது போல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அந்த சாதம்லாம் திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த க இந்த மாவை வந்து நம்ம தோசை மாவு கூட கலந்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து இதில் ஈஸ்டெலாம் எதுவுமே சேர்க்கலை. நம்ம இதை இப்படியே நம்ம கலந்து ஒரு கால் மணி நேரம் வச்சுருந்தா போதும். நம்ம உடனே காலையிலையோ இல்லை நைட்டுக்கோ நீங்கள் வந்து மாவு ரெடி பண்ணி நம்ம தோசை வறுத்துக்கலாம். இப்போ இது ஒரு கால் மணி நேரம் இருக்கட்டும். இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கால் மணி நேரம் நான் இந்த மாவை வந்து அப்படியே மூடி வச்சுருந்தேன். கொஞ்சம் நுர கூட்டி வந்திருக்கு பார்த்தீங்களா, அருமையாக இருக்கும். இதில் வந்து நம்ம ஜீனியும் சேர்த்துருக்கோம். அதனால நம்ம முதல் நாள் இரவே வைக்கணும்னு அவசியம் இல்லை. காலையில் தோசை வாக்கணுன்னா நீங்கள் காலையில் மீதி மாவில் இது போல் நீங்கள் ரெடி பண்ணிக்கிடலாம். ரொம்ப அதிகமான தண்ணியும் தேவைப்படாது. நம்ம பன் தோசைன்னு சுடுறதுனால நம்ம வந்து தோசையை வந்து இழுத்து விட வேண்டாம், அப்படியே தான் நம்ம வார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் ஒரு கரண்டி மாவு ஊற்றிருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுறலாம். இது போல் நீங்கள் வந்து தோசை வாக்குறதா இருந்தாலும் நீங்கள் சாதாரண தோசை போல் கூட நீங்கள் இதை சுட்டு எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இது பன் தோசையாகவும் சுடலாம், சாதா தோசையாகவும் சுடலாம். அருமையாக வரும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெய்யோ எண்ணெயோ சேர்த்துக்கோங்க. எந்த வகை சட்னி சாம்பார்னாலும் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.